அது சஹாபாக்களுடைய தௌபா மௌத்து வரைக்கும் திரும்ப அந்த பாவத்தை ஏறிட்டு பார்க்க மாட்டாங்க. எல்லாரும் எல்லாருக்கும் தௌபி செய்யட்டும். ஆயிரம் தடவை தவறு செய்த என் அடியானே, லா தக்னத்து மிர் ரஹ்மத்தில்லா, உன் ரப்பின் அருளில் நீ நிராசையாகாதே. அல்லாஹ் கூப்பிடுற சொல்றியா அதான். இன்னஹு லா யாசு மிர் ரௌஹில்லா, இன்னொரு ஆயத்துல இல்லல் கௌமுல் காஃபிரூன், என் ரஹ்மத்தில் நிராசையாகுவீர்கள் என்றால் அல்லாஹ் எங்க எனக்கு தர போறான்? இனி என்னால் எப்படி எழுந்திருக்க முடியும்? இனி எப்ப என்னால் எப்படி நடக்க முடியும்? இனிமையும் நான் பள்ளிவாசல் போக முடியுமா? இனிமே நான் திக்ர் செய்ய முடியுமா? இனிமே என் வியாபாரத்தில் முன்னேற முடியுமா? இனியும் என் கடன் தீருமா? இனி நான் அந்த பிரச்சனை ரிலீஃப் ஆகுவேனா அப்படின்னு நீங்க நினைக்கிறீர்களா? அந்த நினைப்பு ஈமான் இல்லாதவர்களின் நினைப்பு என்றான் அல்லாஹ். லா யஅசு மிர் ரௌஹில்லா இல்லல் கௌமுல் காஃபிரூன், என்னை மறுப்பவர்கள் தான் அந்த நினப்பு உடையவர்கள். என் ரஹ்மத்தில் இருந்து கடைசி மூச்சு இருக்கிற வரையிலும் நீ நிராசை ஆகாதே என்றான் அல்லாஹ்.